Merry Christmas friends, Parthiban. என்னுடைய அடுத்த படத்தில் கிட்டத்தட்ட ஆறு பாடல்கள் நான் எழுதியிருக்கேன். இப்போ நான் வாசித்து காட்ட போகிற பாடல் மிஸ்டர் டி இமான் இசையமைச்சிருக்கிறாரு. அப்படியே சாந்தியும் சமாதானமும் அடையக்கூடிய ஒரு பாடல். அதை எழுதி முடித்த உடனே என் மனசுக்குள்ள ஒரு பேர் ஆனந்தம் ஏற்பட்டது. அதை உங்களோட இந்த கிறிஸ்மஸ் நாளில் பகிர்ந்து கொள்கிறேன். விரைவில் இப்பாடல் உங்கள் செவிகளுக்கு விருந்தாகும், மனதிற்கு மருந்தாகும். இயேசுவே நீ பேசுவே, உன்னை இயேசுவோரிடமும் சாந்தியே பேசுவே. துன்பப்பட்டோரின் துயர் துடைக்க சாத்தான்களிடமும் சமாதானம் பேசுவே. வழி தவறிய ஆடுகளாய் கலங்கி நிற்கும் எங்களிடம் கலங்கரை விளக்கமாய் கருணை பேசிடும் ஆண்டவரே, மன்றாடி உன்னை பூசிக்கிறோம், மருந்தாய் உன்னையே பூசிக்கிறோம், காத்திடும் கர்த்தரே இயேசுவே. மேகம் சூழ்ந்திடும்போது வானம் நிற்பதைப் போல சோகம் சூழ்ந்திடும்போது தேவன் காத்தருள்வாரே. ஜெயித்திடும் பொழுதில் வரும் அகங்காரம் திமிரதும் கூடி பாழாகும். ஜெபித்திடும் பொழுதில் வரும் அகஞானம் திறனதும் கூடி பூவாகும். சோதனை யாவிலும் சாதனை யாயினும் காலமே மாறினும் காலனை தேடினும் மண்டியிடு மலராய் சிலுவையிலே இயேசுவே நீ பேசுவே. இப்பாடலை பதிவு செய்தவுடன் இமான் அவர்கள் முகத்திலும் எங்கள் அனைவரின் மனதிலும் ஒரு மலர்ச்சி. அதை இந்நாளில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.